இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் தற்பொழுது பல சீரியல்கள் விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சீரியலாக இருக்கிறது பாண்டியன் ஸ்டோர் serial தான். இந்த நிலையில பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகை ஒருத்தவங்க விலக இருக்கிறதா, அவங்களுக்கு பதில் புதிய நடிகை ஒருத்தவங்க வர இருக்கிறதாகவும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதாவது பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் சமீபத்தில் சுகன்யா கதாபாத்திரத்தில் என்ட்ரி கொடுத்த நடிகை சாந்தினி இந்த சீரியலை விட்டு விலக இருக்கிறதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. மேலும் இவங்களுக்கு ஏற்பட்ட சின்ன விபத்துல தற்பொழுது இவங்க நடக்க இயலாத சூழ்நிலையில இருக்கிறது தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்களுக்கு பதில் இனி பாரதி கண்ணம்மா சீரியல்ல வில்லியா நடிச்ச ஃபரீனா இந்த கேரக்டர்ல நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.